Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் வந்து சாப்பாடு வச்சாலோ இல்லை பருப்பு போட்டாலோ எதுனாலும் வந்து மேலே வந்து நல்லா பொங்கி பொங்கி வந்து அடுப்பே ஃபுல்லாக வந்து நாஸ்தி பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு குக்கர் மேலே வந்து இந்த பெருமனைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா பொங்கி அந்த தண்ணி வந்து கீழே வராது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பருப்பு போட்டாலோ இல்லை சுண்டல் வேக வச்சாலோ அதுக்கு அளவான தண்ணி வச்சிங்க அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப வெளியே வராது. இந்த டிப்ஸ் வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ சக்கரவள்ளி கிழங்கை வச்சு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்க ஆவியில் வச்சு நான் வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து ஓட்டை கிண்ணத்தில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்பவும் வந்து குழஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி வெந்ததுன்னா போதும். இப்போ வந்து நல்லா வந்து இந்த கிழங்கு வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து இதை வந்து நீங்கள் கை வச்சு நல்லா உதுத்தி விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி வேணும் அப்படி அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லா உதுத்தி விட்டு தான் வந்து நான் இதை செய்ய போகிறேன். இந்த மாதிரி நல்லா உதுத்தி வி விட்டுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி இந்த ஸ்நா சக்கரவள்ளி கிழங்கை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. உதுத்தி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கிழங்கு வந்து ஓ ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சதுனால உப்பு எதுவும் சேர்த்துருக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் வந்து நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் கூடவே வந்து நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் காரமாக செய்யும் போது அந்த இனிப்பு காரம் ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்குச்சுனா தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க.
உப்பு அப்புறம் காரத்துக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். உப்பு வரமிளகாத்தூள் ரெண்டும் சேர்த்ததும் நல்லா வந்து ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தில் வந்து நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி அந்த உப்பு காரமெல்லாம் வந்து அதில் நல்லாவே பிடிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம உதுத்தி வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அந்த நல்லா ஒன்றோட ஒன்றா நல்லா ஒட்டணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டீங்க அப்படின்னா பாருங்கள் சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மெத்தடு தான் வந்து உருளைக்கிழங்குல நம்ம செய்வோம். ஆனால் வந்து இது ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது இந்த சக்கரவள்ளி கிழங்குல செய்யும் போது என்ன அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அந்த ஸ்வீட் இருக்கும், ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். Thank you friends.